கொத்தமல்லியை தண்ணீரில் அவித்து குடித்து பாருங்க, இந்த நோய் கிட்ட கூட வராது. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ பொருட்களை யூஸ் பண்ணுறது அவசியம் அப்படின்னு ஆயுர்வேத மருத்துவர்களுடைய கருத்தாக இருக்குது. கொத்தமல்லி விதைகள் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. இதை நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்து அதை காலையில் அவிச்சு குடித்தோம்னா உடம்புக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இது உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடம்புடைய விதைகள் சாதாரணமாக நினைக்கிறது தவறு. இதில் வந்து விட்டமின் கே, சி, ஏ இந்த மாதிரியான முக்கியமான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. உணவில் நச்சுக்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால் இந்த கொத்தமல்லி தண்ணி குடித்தோம்னா அது இல்லாமல் போகும். முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்கவங்க மற்றும் முடி உடைதல் மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க கொத்தமல்லி தண்ணி குடிக்கலாம். குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க இதை முயற்சி பண்ணுறது நல்லது. செரிமான பிரச்சனை இருக்கவங்க இதை குடிக்கலாம். வளர்ச்சியில மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் ஆரோக்கியமுள்ள கொத்தமல்லி நீரை நீங்கள் வந்து வாரத்தில் 2 தடவையோ 3 தடவையோ குடிக்கிறது நல்லது. தலை சுற்றுறது, ரத்த சோகை இந்த மாதிரி நோய் இருக்கவங்களுக்கும் இது நல்லது. இதை தொடர்ந்து 3 மாதங்கள் செய்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.